KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.
சிவகங்கையில் பெண் மாற்றுத்திறனாளியின் தாயாரிடம் 4000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய விவகாரத்தில் கிராம நிர்வாக அலுவலர் பணியிட நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மானாமதுரை அருகே கீழநெட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த மூர்த்தி ராஜேஸ்வரி தம்பதியரின் மாற்றுத்திறனாளி மகள் சரண்யா தந்தை காலமானதை அடுத்து படிப்பிற்காக மதுரைக்கு தனது தாயாருடன் சென்றார். படிப்பு முடிந்து ஊர் திரும்பிய போது வீடு முற்றிலும் சேதமடைந்திருந்தது. அதுகுறித்து தந்தி டிவியில் செய்தி வெளியானது. இதன் எதிரொலியாக மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் வீடு கட்டித்தர ஆணை பிறப்பித்து தற்போது அந்த வீட்டில் சரண்யாவும் தாயும் வசித்து வருகின்றனர். இந்நிகழ்விற்கு முன்பு பூர்வீகமாக தங்கியிருந்த இடத்திற்கு பட்டா கோரியபோது கிராம நிர்வாக அலுவலர் ராக்கு 3000 ரூபாயை ஜிபேயிலும் மீதம் 1000 ரூபாயை கையிலும் லஞ்சமாக பெற்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சரண்யாவின் தாயார் ராஜேஸ்வரி கொடுத்த பணத்தை கேட்டபோது அலைகழித்து வந்ததால் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை தொடர்ந்து மாற்றுத்திறனாளி வீட்டிற்கு சென்று ராக்கு 4000 ரூபாயை கொடுத்ததாக தெரிகிறது. இந்நிலையில் லஞ்சம் வாங்கிய செய்தி தெரிய வந்ததால் VAO ராக்குவை பணியிட நீக்கம் செய்து ஆட்சியர் ஆஷா அஜித் உத்தரவிட்டுள்ளார்.
KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.